உங்களுக்கு உங்களுக்காக என்ன சார் இதுக்கு போட்டு அவங்களுக்கு வச்சு விட்டு பார்க்குறோம். என் பொண்ணை என்ன பண்ணி வச்சுருக்காங்க, பேக் பண்ணி வச்சிருக்கா. ஏன்னா அந்த கொசு தொல்லை தாங்க முடியலங்க. என் பொண்ணு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது அந்த கொசு.
அதிகமா இருக்கும்.
அழுவாத, கண் கலங்காத.
ஐயோ கடவுளே.
மணி மூணு ஐம்பது ஆச்சுங்க. வழக்கம் போல் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சிவா வரத்துக்கு. வேன் நாலு மணிக்கு வருதா நாலரைக்கு. ஆங்க ஏமா கடுப்பா வர? இன்னைக்கு வந்து சிவா ஸ்கூலுக்கு போகிறாரு. அது ஒன்றாந்தேதி தானே மன்னிக்கு, ஒன்றாந்தேதி ஸ்கூலுக்கு போகிறாப்புல பையன்.
ஆ ஒன்னாந்தேதி.
ஏன்னா பொண்ணு பிறந்ததுலேருந்து ஸ்கூலுக்கு போகலையா, ஸ்கூலுக்கு போய் அதெல்லாம் அழுவ மாட்டான், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு மாசம் ஆச்சுங்க அவன் ஸ்கூல் போய். அழுவானா என்னமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
அவன் மெச்சூர்டாக இருந்தாலும் இவன் அவனை வீணாக்கிடுவா போல.
ஆ ஆ நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா, ஓ சரிம்மான்னு காலையில குளிச்சு விட்டோடனே அவனே யூனிஃபார்ம்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து, பேக்ல அம்மா எனக்கு பென்சில் கொடு, லப்பர் கொடு, ஸ்நாக்ஸ் கொடு, எல்லாத்தையும் அவனே ஞாபகப்படுத்தி எடுத்துக்கிட்டான்.
அவனே எடுத்து எல்லாம் எடுத்து வச்சுட்டான். லஞ்ச் பேக் மட்டும் கிழிஞ்சிச்சுங்க. அது மட்டும் ஒன்று நீங்கள் போய் வாங்கிட்டு வரணும் அவனுக்கு.
இவர் தூக்கி லைட்டா தான் கிழிஞ்சிருந்து, தூக்கி போட்டது தெரியாம நான் மட்டும் வீடு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கிறேன், காணாம் காணான்னு.
நான் தூக்கி போட்ட கிழிஞ்சிருந்ததுன்னு என்ன பழம் பார்த்து பத்திரமா போட்டுச்சா?
அவங்க போறியா? ம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரையும் அடிக்க கூடாது, யார் அடிச்சாலும் டீச்சர்ட்ட தான் சொல்லணும்.
ஆமாம்
யார் அடிச்சாலும் டீச்சர்
ஆரம்பிச்சிட்டான். சரி சரி, இந்த டீச்சர்கிட்ட சொல்லுப்பா.
இடிக்கிறானா? சரி டீச்சர்ட்ட சொல்லு, நல்லா படிக்கணும் சரியா?
அங்கே சூரிய பகவான் கருணை காட்டுறாரு பாருங்க.
ஆமா
சூரிய பகவான் உள்ள சூரியன் பட்ட உடனே உண்மையிலே சூப்பர்மேன் மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. சூரியன் எல்லாம் நல்லா செத்துருவோம்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு சூரியன் இல்லாமல் பிரச்சனையாக இருக்குது. அதை விட நேற்று சந்தைக்கு போயிட்டு வந்தாங்க தனியாக. ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் ஒய்ஃப் இல்லாமல் தனியாக போயிட்டு வந்தேன். எப்போவுமே எங்கேயுமே ஒன்றா தானே போவோம். அங்கே மாமியார் கூட சுற்றி இருந்தேன். இப்போ தனியாக போயிட்டு வந்தேன். ஏன்னா பொண்ணுக்குனால. அடுத்தது நாலு பேரும் போகணும்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே.
ஆமா,
இருங்க காட்டுறேன் என்னென்ன வேணும் பார்க்கலாம். வந்து வாழைப்பழம் கேட்டுகிட்டே இருந்தேன். அவருங்க ரொம்ப சீப்பு. இது அப்படியே ஐம்பது ரூபா.
இந்த டைம்ல எல்லாம் சாப்பிட கூடாது.
இந்த ரெண்டு சீப்பு முப்பது ரூபா ஒன்று, இருபது ரூபா ஒன்று. ஏலத்தில் விட்டாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன்.
கொய்யாக்கானே நினைச்சுக்கிட்டு இதை பார்த்த உடனே
இது சவுச்சவு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால தான் இந்த வாட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எப்பவுமே வாங்க மாட்டார். ஃபர்ஸ்ட் டைம் நான் போனா இதெல்லாம் வாங்க மாட்டார். நான் இல்ல, அதனால அவருக்கு தெரிஞ்ச காய் வாங்கிட்டு போறாரு.
கிலோ முப்பது ரூபா எல்லாமே. உருளைக்கிழங்கு மட்டும் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா, பீட்ரூட் கிலோ முப்பது ரூபா. எல்லாம் விலை கம்மியாக இருந்ததா சரி அது இது வாங்கிட்டு போயிடும்னு வாங்கிட்டு வந்துட்டேன். என் பொண்ணை என்ன பண்ணி வச்சுருக்காங்க, பேக் பண்ணி வச்சிருக்கா. ஏன்னா அந்த கொசு தொல்லை தாங்க முடியலங்க. என் பொண்ணு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது அந்த கொசு. எங்கள் வீட்டை பொறுத்தளவுக்கு இந்த கொசு என்ன பண்ணாலும் அதை குறைக்கவே முடியாதுங்க. பின்னாடி ஏறி இருக்கிறதுனால ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் பாப்பா மட்டும் நைட்டில் சேஃப்டி பண்ணிக்கிறது, ரெண்டு கொசுவலை போட்டுக்கிறது. கொசு வலை, கொசுத்தி, இந்த ஸ்க்ரீன் இதை பாருங்க பின்னாடி ஸ்க்ரீன் புடவை கட்டி வச்சு இதெல்லாம் கட்டியுமே வந்து கொடூரமாக உள்ளே கடிக்குது. ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். செம்ம நாலேஜ் இருக்குங்க. இதான் பிள்ளை காலையிலே சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா
டிராயிங் அவன் பண்ணுவான்னு எனக்கு தெரியவே தெரியாதா? சரி ஏதாவது வரையறமா வரையறமானா சரி யதார்த்தமா இந்த நத்தைய வர பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விட்டேன்னா அதே போல இந்த முட்டை மட்டும் போட்டான். சரி இதுக்கு மேல அவனுக்கு தெரியாது, இதாவது போடுறானேன்னு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் நுண்ணிப்பா கவனிச்சு இதை முத கொண்டு அவன் நோட்ல ரஃப் நோட்ல போடுறான். இருங்க அவன் பேக்ல
அதை அப்படியே மாற்றி அப்படியே பார்த்து வரைஞ்சிருக்கான். நான் எடுத்துட்டு பக்கம்.
இதுலதான் சாமி வரைஞ்ச.
இதை பாருங்க, இதெல்லாம் வரைஞ்ச ஆர்ட் எல்லாம்.
ஆஹ் இந்த போனு அதுல இருந்தது, இது டிவி அதுல இருந்தது, இதுவுமே அதுல இருந்தது, ஃப்ளவரும் அதுல இருந்தது.
அதுல இருந்து அவன் வரைஞ்சான்.
இதே பாருங்க அந்த நத்தை, சூரியன், இது வந்து வீடு, இது வந்து ஃப்ரிட்ஜ்.
நத்தை வரைஞ்சி வச்சிருக்கான் பாருங்க.
அவனே வரைஞ்சு, ஆமா அவனே பார்த்து மா ஃப்ரிட்ஜு மா ஃப்ரிட்ஜு மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
பார்த்து வரைஞ்சுக்கிட்டான்.
பரவாயில்ல, எனக்கெல்லாம் டிராயிங் வரையணும் ரொம்ப வரவே வராது.
சிவாக்குள்ள நிறைய டேலண்ட்.
ஆனா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இது போல பேப்பர் எடுத்து அச்சு வச்சுதான் வரைவோம்.
அவன் பார்த்து வரைகிறான். சிவா டிராயிங்கு கராத்தா கிளாஸ் எல்லாம் போகும்.
ஆஹ் பார்த்து வரையறான், பரவாயில்ல.
இதை பார்த்தா வரைஞ்ச இப்போ தான் காட்டுறான் பாருங்க. இதுல தான் இருக்கு எல்லாமே. இதை பார்த்தா வரைஞ்சிருக்கான். டோரு சூரியன் எல்லாம்.
ஆமா
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. என்னம்மா சொல்லிட்டியா? அவங்க மேடம் ஃபோன் அடிச்சு ரொம்ப நாள் சொன்னா பார்த்து பத்திரமா வச்சுங்க, கிளாஸ் டீச்சர் சொல்லுங்க அப்படி இப்படிங்கிறாங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா பாத்துக்கிறேன், கண்டிப்பா கண்டிப்பா பாத்துக்கிறேம்மா அப்படின்னு.
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, ஜுரம் அடிக்குதான். அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அதுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்பா ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டாங்க. பாப்பாவுக்கு சுடுதண்ணி போட்டுட்ருக்கா. கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கிறனால இப்போ தண்ணி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு சுடுதண்ணி போடுறோம்.
பாப்பாவுக்கு நாளான்னைக்கு தடுப்பூசி வேற போடணுங்க.
ரெண்டு பேருமே குளிக்கணும். ஆமாம்,
அதனால சரி இப்பவே வெய்ய அடிக்கிற அன்னைக்கே தலைக்கெல்லாம் தண்ணி ஊத்தி விட்டுலாம் அப்படின்னு குளிப்பாட்டுறேன்.
வெளில படுத்துக்கணுமா? அது யூடியூப் செல்லுக்கு உங்களுக்கு உங்களுக்காக என்ன சேனல் இதுக்கு போட்டு அவங்களுக்கு வச்சு விட்டு பார்க்குறோம்.
ஆமா நம்ம போகணும். ஆமா
ஃப்ரிட்ஜுக்கு வந்து பூஜை போடுறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். ஒன்றும் இல்லை, சும்மா வாழைப்பழம் தக்காளி எடுத்து வைக்க போகிறோம். அதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பூஜையை போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த வீடியோவில் சொல்லிடுறாங்க எதாவது எவ்வளோ என்னங்கிறத. அது இல்லாமல் வந்து அவங்க வந்து ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட ரேட் சொல்லணும்னா அதுக்கு இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. அதனால இன்றைக்கே முடிச்சிருவோம் அது எல்லாத்தையும். அப்புறம் நீங்கள் வாங்கலாமா வேணாமா என்ன பண்ணலாங்கிறதையும் சொல்லிடுறேன். சூடத்தை காற்று தீபார்த்தனை காட்டு. எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, குள்ளாய்க்கு தான், அவளுக்காக தான். எனக்கு இது என்ன சூடம் காத்தினா மட்டும் ஃப்ரிட்ஜ் என்ன எக்ஸ்ட்ரா பத்து வருஷம் வந்துட போதா என்ன?
அதனாலலாம் இல்ல,
மொத மொதல் வாங்கியிருக்காங்க அதனாலயா? ஆஹா சரி சரி.
நம்ம போகணும்.
செல்லுக்கு உங்களுக்கு உங்களுக்காக என்ன சேனல் இதுக்கு போட்டு அவங்களுக்கு வச்சு விட்டு பார்க்குறோம்.
கேமரா எதுன்னு தெரியாம லைட்ல. ஐயோ கடவுளே, இந்த எதுக்காக சாமி இப்படி போகிறோம்னா இது போல இன்னும் நம்ம அடுத்தடுத்த இதுக்கு போகணும்.
முன்னேறணும் அப்படிங்கிற
ஆஹ் காட்டுவான கொஞ்சம்
இப்பெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கிற மாதிரியே இருக்குல்ல. ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணிட்டா குள்ளாய்.
இல்லைங்க, எங்க வீட்டுல நாங்கன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்க பொருள் இதுதான். உருப்படியான பொருள்னா இதுதான். அதனால கொஞ்சம் சென்டிமெண்ட் அதிகமா இருக்கும்.
அழுவாத, கண் கலங்காத.
ஐயோ கடவுளே,
உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளி நாங்கள் ரெண்டு பேரும் தாங்க. ஃப்ரிட்ஜுக்கு சுவிட்ச் இங்கே போட்டோம் நாங்கள். மெயின் உள்ள மெயின் கனெக்ஷன் ஓடி என்னம்மா ஃப்ரிட்ஜ் ஓடல அப்படிங்கிறா போட்டு பார்த்துட்டு.
ஐயோ கடவுளே.
நான் இப்போ எதுக்கு போகிறேங்க, அந்த ஸ்டெப்லைசர் கேட்க போகிறேன். அதோட முக்கியமான விஷயம்,
கேட்க போறான் கேட்க போறாங்கிற, ஆனா கேட்ட பாடு இல்ல.
கேட்குறேன், விலை அதிகமாக இருக்குன்னு திரும்பி வந்துடுறேன். ஏன்னா என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. அதனால் டிவியே ஓடாட்டி போனால் அப்படியே கிடக்கட்டும், அவனை ஃபிட் பண்ணி போட்டால் போகணும் சரின்ட்டு. அதோட முக்கியமாக நம்ம பார்த்தீங்கன்னா நகைக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. எதுவுமே நகை வட்டி கட்டாமல் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதெல்லாம் நோட்டீஸ் வரப்போதா என்னன்னு தெரியல. அதுக்கு மத்தியில் எல்லாம் தேவையான்னு கேட்காதீங்களா? தேவை தான். எல்லாரும் ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க, நாங்களும் ஒன்று முயற்சி பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு மட்டும் சலிக்கிறேன்.
எங் என்னை விட என் பையனோட கனவு
ஆமாம், ஏன்னா என் பையன் இப்பயே பார்த்தீங்கன்னா டிராயிங் வர ஆரம்பிச்சிட்டான், எழுதுறான், நிறைய படிக்கிறான், நிறைய கற்றுப்பான் இதுக்கு மேலே.
அவனுக்கு விவரம் தெரியுது.
அதுக்காக
அதுவும் இல்லாம எதனால அவனுக்கு இதெல்லாம் வேணும்னு தோணுதுன்னா, எங்க அம்மா வீட்டுக்கு போனோம், எங்க அம்மா வீட்டுல டிவி ஃப்ரிட்ஜ் இருக்கு.
அவன் டிவி இருக்கு,
எங்க அக்கா வீட்டுக்கு போனோம், எங்க அக்கா வீட்லயும் இருக்கு.
அங்கேயே இருக்கு,
அந்த மாதிரி அவங்க வீட்ல எல்லாம் நாங்க அதிகமா இருக்கும்போது அவனுக்கு அவங்க வீட்டுல இருந்த சோபாவை கூட எடுத்துட்டு போலான்னு சொன்னான். எங்க அக்கா வீட்டுல இருக்கிற சோபாவை, மா சோபா எடுத்துட்டு போலாமா சோபா எடுத்துட்டு போலாமான்னு சொல்லிட்டே இருந்தான்.
சோபாவை தூக்கிட்டு போகலான்னு கேட்டான்.
அதனால அவனுக்கு விவரம் தெரிஞ்சிருச்சு. அவனே வாய் விட்டு ஆயிரம் டைம் கேட்டிருப்பான். அதனால சரி என்ன போ வாங்கலாம், எவ்வளோ பெரிய
அப்புறம் விலை கேட்டிங்களா, இந்த டிவியோட விலை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருபத்தி ஒம்பதாயிரம். நான் கடையில் வாங்கியது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். டியூ சேர்க்காம மட்டும். நான் ஏமாந்துட்டேன் நல்லா. இஎம்ஐயில் தயவு செஞ்சு எதுவுமே வாங்காதீங்க. இந்த ஃப்ரிட்ஜோட விலைலாம் எனக்கு எவ்வளோன்னு தெரிலங்க. நான் இன்ஸ்டா நோண்டிகிட்டே வரும்போது யதார்த்தமாக பார்த்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலில் இதே சேம் டிவி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க. நான் தான் அவசரப்பட்டு வாங்கிட்டேன் போல். ஏமாந்ததாகவே இருக்கட்டும். இஎம்ஐயில் நீங்கள் அந்த பொருள் வாங்க முயற்சி பண்ணாதீங்க. அப்படியே வாங்கினீங்கன்னா நல்லா பேரம் பேச தெரிஞ்சாலும் விவரமான ஆளாக போங்க.
இவர் நான் தான் சொன்னேன்லங்க, யாரு எவ்வளவு சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டு வந்துருவாங்கன்னு.
அப்படியே கொடுத்துரும். சரி விடு, எவ்வளோ நம்ம சுற்றி எவ்வளோ பெரிய இதெல்லாம் ஒரு விஷயமா, அவன் பாவம் தொழில் பண்ணுறான் அப்படி தான் பண்ணான்.
அதுதான் உண்மை.
அதில் என்ன ஒரு எனக்கு வருத்தம்னு கேட்டிங்கன்னா, அந்த டிவி இன்ன வரையும் வந்து ஃபிட் பண்ணல. ரெண்டு மூணு நாள் கழிச்சு கைக்கு கிடச்சிது. ஆன்லைனில் போட்டால் கூட மூணு நாளில் வந்துடும், நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம்.
என் பையன் வேற ஸ்கூலுக்கு போகும்போது
டேமேஜ் இருந்தால் ரிட்டர்ன் பண்ணிடலாம். போகும்போது சொல்லிட்டே போகிறான், ஸ்கூலுக்கு போய்ட்டு ரெடி பண்ணுங்கன்னு
சிவா வேற சொல்லிட்டே போறான், அம்மா சாயங்காலம் வந்தா டிவி ஓடுமா, கண்டிப்பா டிவி டிவி ஓடும், ரெடி பண்ணி வச்சிருவோம், நீ போயிட்டு வாடி தங்கம் அப்படின்னு சொல்லி அனுப்ப.
ஆ ஆ சொல்லி அனுப்பிச்சிருக்கான். ஆனால் வேஸ்ட்டு தான்.
வந்து கேட்டா ஆமா வந்து கேட்பான்.
ஆ ஆ அதாவது இப்போ வந்து எப்படின்னா, அவங்க வந்து பிரிச்சா தான் இது வாரண்டி, ஏதாவது டேமேஜ் இருந்தால் மாற்றிப்பாங்களா. நம்ம இருந்தால் நம்ம உடச்சிட்டு மாத்திரம் வாங்கிக்கலாம். இது ஒரு பெரிய லாஜிக்காக இருக்குது.
ம்
அதனால வந்து திறக்கணும். இதே ஆன்லைன் இருந்தால் நம்மளே வாங்கி நம்மளே ஃபிட் பண்ணிவிட்டு திரும்ப ரிட்டன் கூட ஏழு நாளுக்குள்ளே போட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப ஒஸ்ட்டான இதாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதாங்க ரேட்டு, உண்மையான ரேட்டு. உங்களுக்கு வேணும் அதேமாதிரி விருப்பம் என்ன வாங்கிங்க. இந்த வீடியோ வீடியோ அந்த ப்ராடக்ட் டேக் பண்ணுறேன் ஆன்லைனில். அங்கே விலை கம்மி தான். ஃபிட்டிங்க்கு அவங்களே உடனே வந்துடுவாங்க. ரெண்டு நாளுக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணி விட்ருவாங்க. இங்கே நாலு நாள் ஆகும் போல இருக்குது. அப்படியே நான் அதுக்குள்ளே போய்ட்டு ஒரு சில வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
கையில ரெடி கேஷ் இருந்ததுன்னா கண்டிப்பா நாங்க இது ஆன்லைன்ல தான் எடுத்திருப்போம்.
ஆமாம், நாங்கள் எடுத்துருப்போம். ஆன்லைனில் தான் வாங்க.
டிவியும் சரி ஃப்ரிட்ஜும் சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா
ஏன்னா அதுல கம்மியா இருக்கு, வாங்கினவங்களும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க.
நல்லா ரிவ்யூ பண்ணியிருக்காங்க.
அதனால நாங்க அதுல தான் வாங்கியிருப்போம்.
என் முப்பதாயிரரூவா
டியூ அதுல எடுக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்தினாலதான்.
முப்பதாயிரரூவா போட்டு செல்லு வாங்குகிறோம், ஒரு லட்ச ரூபா போட்டு செல்லு வாங்குகிறோம். டிவி வாங்கினா மட்டும் என்ன தப்பு ஆன்லைனில்? அவன் தான் ஏழு நாள் ரிட்டன் பண்ணிச்சு தரல. நான் வாங்கின காரணம் கையில் பணம் இருந்தாங்க வாங்கினேன்.
ம்
அவ்வளோதாங்க இதோட ரேட்டு. இந்த பிளாக் மணி மூணு ஐம்பது ஆச்சுங்க. வழக்கம் போல் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சிவவாரத்துக்கு. வேன் நாலு மணிக்கு வருதா நாலரைக்கு வருதா தெரில. இன்னும் அவனை கூட்டு போய் விட்டு தான் திரும்ப ஃப்ரிட்ஜு ஓடலை. உள்ளே திறந்து பார்க்குற ஒயரிங் ஏதோ பிடிங்கிட்டு கிடக்குது. அதெல்லாம் போய் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான்.
ஜாலியா இருந்ததா? அழுகலல்ல? சரி, சாப்பிட்டியா? ஏன் அப்படி
பேக் அப்படி போடக்கூடாது, எடுத்து பத்திரமா வைப்பா.
சொல்றி சும்மா இந்த மாங்காய் பழுத்துச்சு சாப்பிட்டு பாருங்க.
ஃப்ரிட்ஜு போட்டு ஒரு ஒரு ஆ சாப்பிட்ணும். ஒரு அரை மணி நேரம் ஆகுதுங்க. அதான் இப்போ எல்லாத்தையும் உள்ளே போடலான்ட்டு எடுத்துக்கணும். நான் புகை போகுது. இதுக்கு தான் என் பையன் வந்து அப்பா புகை வருது புகை வருதும்மா எடுத்து வைக்க போகிறேன் எல்லாத்தையும். உட்காந்துட்டு என்னமோ ரொம்ப நேரமாக திறந்து திறந்து வைக்கிறாரு. வைக்கலாமா குள்ளாயே?
இப்படிதான் மாமா வைப்பாங்க.
காய்கறிலாம் மேலே வைப்பாங்க தெரியல என்னமோ வையே.
ஆ ஆமா, எங்க அம்மா எப்படி வைக்குமோ அப்படி. ஏய், இதெல்லாம் கவர்ல போட்டுதான் வைக்கும். சரி, கவர்ல போட்டு
ஆ மண்ணாக்கிட்டா மண்ணாக்கிட்டா சே மண்ணாக்காத.
சரி தொடச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. நாங்களும் எப்படியாவது ஒரு நல்ல விளாக் எடுத்து போடலாம், அந்த டிவி எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட டெமோ காட்டலாம் அப்படின்னு பார்த்துட்டே இருந்த முடியல. கண்டிப்பாக அந்த டிவி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ரிவ்யூ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா உங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நிறைய பேர் நானே ரிவ்யூ பார்த்தேன் சேனலை பற்றி எவனுமே முழுசாக போடல. ஆனால் நான் முழுசாக ரிவ்யூ போடுறேன், உண்மையாக ரிவ்யூ போடுறேன். டெக் சேனலில் அவன் ஆரம்பிச்சிட்டான் அவன். அவ்வளோதாங்க. இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். பாய்ங்க.